ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, இன்றைய நம்முடைய திரு அவை ரொம்ப அழகான விழா, புனித சுவக்கின் அன்னம்மாளுடைய விழா. நம்முடைய அன்னையாம் தேவத்தாயுடைய பெற்றோர்களும் ஆண்டவர் இயேசுனுடைய தாத்தா பாட்டிகளுடைய தினமும். ஆக இன்றைய நாளில் தாத்தா பாட்டிகள் நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கும் உங்களையும் பெரியவர்களுக்கான வாழ்த்துக்களை சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மாவீரன் அலெக்சாண்டர் வாழ்ந்த காலம் அது. அவருடைய தந்தை பிலிப், அவருக்கு ஒரு பெரிய விழா எடுத்து சிறப்பிக்கிறார்கள் அந்த நாடு முழுவதும். அரசவை கூடுகிறது. அரசவையில் புகழ்பெற்ற பேச்சாளர் ஒருவரை அழைத்து மாவீரன் அலெக்சாண்டருடைய தந்தையை பற்றி பேச வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாரும் ஆவலாக காத்து கொண்டிருந்தார்கள். பிலிப், அரசன் பிலிப்பை பற்றி பயங்கரமாக அவர் செய்த சாதனைகள், சரித்திரங்கள், சகாப்தங்கள், போர்கள் இதெல்லாம் பற்றி நிறைய பேசப்போகிறார் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பேச்சாளர் வந்தார், நின்றார், பேசினார். ஒரே ஒரு வார்த்தை தான், மாவீரன் அலெக்சாண்டர் அவருடைய தந்தை என்று சொன்னாலே அவருடைய தந்தையை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்று முடித்து விட்டார் தன்னுடைய பேச்சை. உண்மைதான், மாவீரன் அலெக்சாண்டருடைய தந்தை என்றாலே புரிந்துவிடும் தந்தை எப்படிப்பட்டவர் என்று. ஆக அன்னையினுடைய பெற்றோர்கள் என்று சொன்னாலே முடிந்துவிட்டது சுவக்கின் அன்னம்மாள் எப்படிப்பட்டவர்கள் என்று, இல்லையா? இயேசுனுடைய தாத்தா பாட்டிகள் என்று சொல்லிவிட்டாலே அவர்கள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்பது நாம் இன்னும் ஆழமாக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். சுவக்கின் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? கடவுள் தயார் செய்கிறார் என்ற அர்த்தம். காட் ஒன் ப்ரிப்பேர்ஸ் என்ற அர்த்தம். அண்ணா என்ற பெயர், இதெல்லாம் எபிரேய மொழியினுடைய மொழிபெயர்ப்பு. அண்ணா, ஹன்னா என்றால் என்ன அர்த்தம் என்றால் காட்ஸ் கிரேஸ், கடவுளுடைய அருள். உண்மைதான், கடவுளுடைய அருளால் அன்னை மரியாளை தயார் செய்தார்கள் புனித சுவக்கினும் அன்னம்மாளும். எவ்வளவு அழகான விஷயம் இல்லையா? இப்போ புனித நம்முடைய கன்னி மரியாளை பற்றி, மாதாவை பற்றி சிந்திக்கிற போது மாதாவை பற்றி நாம் என்ன சொல்கிறோம்? ஆம், எஸ் என்ற அது ஒரே வார்த்தை இல்லையா? முதல் வார்த்தையின்படி ஆகட்டும் என்று, ஆகட்டும் என்ற வார்த்தை தான் விசுவாசத்தின் கொடி முடியாக இருக்கிறது. அந்த விசுவாசம் கடைசி வரைக்கும் தொடர்கிறது. அந்த விசுவாசத்தை ஆம் என்று சொல்லுகின்ற பதிலை அன்னை மரியாள் எங்கே கற்றுக்கொண்டிருப்பாள்? தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் தான் கற்றுக்கொண்டிருப்பாள். ஆக பெற்றோர்கள் அழகாக வளர்த்தார்கள், அன்னை மரியாள் கிடைத்தாள். ஆக கடவுளே தன் திருமகனை பெற்றெடுக்க அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்கிறார். அன்னை மரியாளுடைய பெற்றோர்கள் அதற்கு ஏற்றாற்போல் வாழ்ந்து வளர்ந்திருப்பார். அதான் ஆண்டவர் சொல்வார், மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 44, ஒரு மரம் அதன் கனியை வைத்தே நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு கனியை வைத்து அதன் மரம் எப்படிப்பட்டது? மாதா கனி என்றால் மரம் பெற்றோர்கள் சுவைக்கின் அன்னம்மாள் அவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள், வாழ்ந்திருப்பார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக அன்புக்குரியவர்களே, 2021ஆம் ஆண்டு பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் புனித சுவக்கின் அன்னம்மாள் விழாவை தாத்தா பாட்டிகள் விழாவாக அறிவிக்கிறார். பெரியோர்கள் விழாவாக, grand parent and elderly day என்று அறிவித்து தாத்தா பாட்டிகள் அல்லது பெரியோர்கள் 3 தூண்களில் சிறப்பாக விளங்குகிறார்கள். நம்பர் 1 என்னவென்றால் கனவுகள், the dreams. Number 2 the memory, நினைவுகள். மூன்றாவது த பிரேயர், வேண்டல், இறை வேண்டல். ஆக இன்றைக்கு பெரியவர்கள், தாத்தா பாட்டி நீங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆக உங்களுடைய கனவுகள், கடந்த கால நிகழ்கால நினைவுகள், உங்களுடைய ஜெப வாழ்க்கை ஒரு குடும்பத்தின் நீங்கள் வாழ்கின்ற தலைமுறையின் தூண்களாக சொல்லுகிறார். தாத்தா பாட்டிகள் பெரியவர்கள் அவர்கள் யார் என்றால் வாழ்வியல் பற்றிய பரந்த ஒரு சிந்தனையை கொண்டிருப்பவர்கள். அவர்கள் மனிதர்களை பற்றிய மெய் அறிவை கொண்டிருப்பவர்கள். அதோடு தங்களுடைய துறையில் சிறந்து விளங்குபவர்கள். அதோடு அவர்கள் சின்ன சின்ன விஷயத்தில் குழந்தை உள்ளம் படைத்தவர்கள். இதெல்லாம் தாத்தா பாட்டிகள் அல்லது பெரியவர்களுடைய குணம் என்று பாப்பரசர் சொல்லி இந்த விழாவை தாத்தா பாட்டிகள் தினமாக கொண்டாட நம்மை அழைக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, 50லிருந்து 60 ஆண்டுகள் வரை மைண்ட்ல இருந்து நாம் வாழ்கின்றோம். From the mind we are living. அதனால தான் பலரோடு ஒப்பிட்டு பேசுகின்றோம், பொறாமைப்படுகின்றோம், போட்டி போடுகின்றோம், நிறைய பணத்தை சேகரிக்கிறோம். We are living so far from 50 years to 60 years from the mind. அந்த 60 ஆண்டுக்கு பிறகுதான் இதயத்திலிருந்தே நாம் வாழ ஆரம்பிக்கிறோம். அப்பொழுதுதான் ஒரு கனிவு வருகிறது, அப்பொழுதுதான் இரக்கம் வருகிறது, அடுத்தவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவமே வருகிறது. என்ன சொல்ல வரும் என்றால், இதயத்திலிருந்து வாழ இப்பொழுதே தொடங்கல். Just start to live the life from the heart, not from the mind. இதெல்லாம் ஒரு அழகான நம்முடைய சிந்தனைகள். ஆக அன்புக்குரியவர்கள், ரொம்ப அழகாக இந்த நாளை நாம் கொண்டாடுவோம். தாத்தா பாட்டிகளுடைய தின வாழ்த்துக்களும் பெரியவர்கள் வாழ்த்துக்களும். சுவக்கின் அன்னம்மாள் அவர்களுடைய பேரிடத்தில் கொண்டது அந்த அழகான பண்புகள், கடவுளுடைய அருள், கடவுளுடைய அருளால் வாழுங்கள். கடவுளுடைய சுவக்கின் கடவுள் தயார் செய்கிறார். உங்கள் தலைமுறைகளை, உங்கள் பேரம் பேத்திகளை கடவுளிடமிருந்து அருளை பெற்று தயார் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். கடவுள் இந்த நாளை, இந்த விழாவை, நம்முடைய பங்கையும் உங்கள் திருமண வாழ்வு, உங்கள் குடும்ப வாழ்வு, உங்கள் பெரியவர்களுடைய வாழ்வு நிலையெல்லாம் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.